கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்னும் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் சகோதரரே, நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்து கிறிஸ்து என்னும் வேறு ஒருவருடையவர்களாகி தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தவர்களானீர்கள். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தின் 7வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். பவுல் எதை அறிந்திருக்கிறவர்களுடனே பேசுகிறேன் என்று கூறினார்? நியாயப்பிரமாணத்தை. நியாயப்பிரமாணம் ஒரு மனுஷனை எதுவரைக்கும் ஆளுகிறது? அவன் உயிரோடு இருக்கும் அளவும். ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் அவனை ஆளுகிறது எது? நியாயப்பிரமாணம். தன் புருஷன் உயிரோடு இருக்கும் அளவும் அவனுடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருப்பவள் யார்? புருஷனை உடைய ஸ்திரீ. புருஷனை உடைய ஸ்திரீ தன் புருஷன் உயிரோடு இருக்கும் அளவும் எதின்படியே அவனுடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கிறாள்? நியாயப்பிரமாணத்தின்படியே. புருஷனை பற்றிய பிரமாணத்தினின்று எப்பொழுது ஒரு ஸ்திரீ விடுதலையாயிருக்கிறாள்? புருஷன் மரித்த பின்பு. புருஷன் உயிரோடு இருக்கையில் ஸ்திரீ விவாகம் பண்ணினால் எப்படி சொல்லப்படுவாள்? விபச்சாரி. புருஷன் உயிரோடு இருக்கையில் யாரை விவாகம் பண்ணினால் ஸ்திரீ விபச்சாரி எனப்படுவாள்? வேறொரு புருஷனை. எப்பொழுது ஒரு ஸ்திரீ வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் அவள் விபச்சாரி அல்ல?
தன் புருஷன் மரித்த பின்பு. புருஷன் மரித்த பின்பு வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் ஸ்திரீ விபச்சாரி அல்ல. ஏன்? அவள் அந்த பிரமாணத்தினின்று விடுதலையானபடியால். சகோதரர்களாகிய நீங்கள் வேறொருவர் உடையவர்கள் ஆனீர்கள். அந்த வேறொருவர் யார்? மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து. நாம் யாருக்கென்று கனி கொடுக்கிறவர்கள்? தேவனுக்கென்று. நாம் தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி எதற்கு மரித்தவர்களானோம்? நியாயப்பிரமாணத்துக்கு. நாம் தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி எதினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தவர்களானோம்? கிறிஸ்துவின் சரீரத்தினாலே. நாம் மாம்சத்திற்கு உட்பட்டிருந்த காலத்தில் தோன்றியவைகள் எவை? பாவ இச்சைகள். நாம் மாம்சத்திற்கு உட்பட்டிருந்த காலத்தில் எதினாலே பாவ இச்சைகள் தோன்றின? நியாயப்பிரமாணத்தினாலே. பாவ இச்சைகள் எதற்கு ஏதுவான கனிகளை கொடுக்கிறது? மரணத்துக்கு. மாம்சத்திற்கு உட்பட்டிருந்த காலத்தில் பாவ இச்சைகள் என்ன செய்தது? பெலன். பாவ இச்சைகள் மரணத்திற்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக எவைகளிலே பெலன் செய்தது? நம்முடைய அவயவங்களிலே. நாம் எந்த எழுத்தின்படி ஊழியம் செய்யவில்லை?
பழமையான எழுத்து. சோதனை கேள்வி 1. புருஷன் உயிரோடிருக்கையில் ஸ்திரீ வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் எப்படி அழைக்கப்படுவாள்? ஏ விபச்சாரி, பி வேசி, சி கைம்பெண், டி விதவை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நாம் எதின்படி ஊழியம் செய்ய வேண்டும்? புதுமையான ஆவியின்படி. நம்மை கட்டியிருந்தது எது? நியாயப்பிரமாணம். நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் எப்படியானோம்? மரித்தவர்கள். நம்மை கட்டியிருந்த எவைகளுக்கு மரித்தவர்களானோம்? நியாயப்பிரமாணத்துக்கு. எதினின்று நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம்? நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்தினின்று. எது பாவம் இல்லை? நியாயப்பிரமாணம். பாவம் இன்னதென்று எதின் மூலம் அறிய முடியும்? நியாயப்பிரமாணத்தினால். இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்வது எத்தனையாவது கட்டளை? 10வது கட்டளை. இச்சை பாவம் என்று சொல்லித் தருவது எது? நியாயப்பிரமாணம். பாவம் எதினாலே சமயம் பெறுகிறது? கற்பனையினாலே. பாவம் கற்பனையினாலே சமயம் பெற்று எவைகளை பவுலிடத்தில் நடப்பித்தது?
சகலவித இச்சைகளையும். நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் எது செத்ததாயிருக்கும்? பாவம். பவுல் எப்பொழுது ஜீவனுள்ளவனாய் இருந்தேன் என்று கூறுகிறார்? நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்தபோது. உயிர் கொண்டது எது? பாவம். எது வந்தபோது பாவம் உயிர் கொண்டது? கற்பனை. பாவம் உயிர் கொண்டதால் பவுல் எப்படியானார்? மரித்தவனானார். பாவம் உயிர் கொண்டதால் மரித்தவனானேன் என்று கூறியவன் யார்? பவுல். மரணத்துக்கு ஏதுவாயிருப்பது எது என பவுல் கூறுகிறார்? ஜீவனுக்கு ஏதுவான கற்பனை. பவுல் தன்னை வஞ்சித்து கொன்றது எது என கூறுகிறார்? பாவம். பாவமானது எதினாலே சமயம் பெற்று பவுலை வஞ்சித்து கொன்றது? கற்பனையினாலே. சோதனை கேள்வி 2. நாம் எதன்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நியாய பிரமாணத்தினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம்? ஏ எழுத்தின்படி, பி மரணத்தின்படி, சி புதுமையான ஆவியின்படி, டி மாம்சத்தின்படி. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நியாயப்பிரமாணம் எப்படிப்பட்டது? பரிசுத்தம் உள்ளது. கற்பனை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது?
பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும். பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையுமாய் இருப்பது எது? கற்பனை. எது தனக்கு மரணமாகவில்லை என்று பவுல் கூறுகிறார்? நன்மையானது. பவுலுக்கு மரணமானது எது? பாவம். பாவம் எதினாலே மிகுந்த பாவமானது? கற்பனையினாலே. நன்மையானதை கொண்டு மரணத்தை உண்டாக்குவது எது? பாவம். பாவம் எதை கொண்டு பவுலுக்கு மரணத்தை உண்டாக்கினது? நன்மையானதை கொண்டு. பாவம் நன்மையானதை கொண்டு பவுலுக்கு மரணத்தை உண்டாக்கினதினால் அது எப்படி விளங்கும்படிக்கு அப்படியாயிற்று? பாவமாகவே விளங்கும்படிக்கு. ஆவிக்குரியதாயிருக்கிறது எது? நியாயப்பிரமாணம். பவுல் எதற்கு கீழாக விற்கப்பட்டேன் என்று கூறுகிறார்? பாவத்துக்கு கீழாக. பாவத்திற்கு விற்கப்பட்டு எதற்கு உரியவனாயிருக்கிறேன் என்று பவுல் கூறுகிறார்? மாம்சத்துக்கு. நான் செய்கிறது எனக்கே சம்மதியில்லை. நான் யார்? பவுல். பவுல் தான் விரும்புகிறதை செய்யாமல் எதை செய்கிறார்? தான் வெறுக்கிறதை. தான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதையே செய்கிறேன் என்று கூறியவர் யார்?
பவுல். பவுல் எது நல்லதென்று ஒத்துக்கொள்கிறதாக கூறுகிறார்? நியாயப்பிரமாணம். பவுல் எதனால் நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்கிறார்? தான் விரும்பாததை செய்கிறபடியால். பவுல் தான் விரும்பாததை செய்ய வைக்கிறது எது? பவுலுக்குள் வாசமாயிருக்கிற பாவம். பவுல் தனக்குள் எது வாசமாயிருக்கிறது என்று கூறுகிறார்? பாவம். எதில் நன்மை வாசமாயிருக்கிறதில்லை என்று பவுல் அறிந்திருக்கிறார்? தன் மாம்சத்தில். சோதனை கேள்வி 3. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் எப்படி இருக்கும்? ஏ. கேடுள்ளதாயிருக்கும். பி. செத்ததாயிருக்கும். சி. உயிரோடு இருக்கும். டி. இல்லாமல் இருக்கும். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எது தன் மாம்சத்தில் வாசமாய் இருக்கிறது இல்லை என்று அறிந்திருக்கிறேன் என்று பவுல் கூறுகிறார்? நன்மை. என்ன செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் பவுலிடத்தில் இருக்கிறது? நன்மை. நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் தன்னிடம் இருப்பதாக கூறியவர் யார்? பவுல். எது தன்னிடத்தில் இல்லை என்று பவுல் கூறுகிறார்? நன்மை செய்வது. எதை நான் செய்யவில்லை என பவுல் கூறுகிறார்? தான் விரும்புகிற நன்மை. எதை தான் செய்கிறதாக பவுல் கூறுகிறார்?
விரும்பாத தீமை. பவுல் விரும்பாததை செய்ய செய்வது எது? பவுலுக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவம். நன்மை செய்ய விரும்புகிற தன்னிடத்தில் எதை காண்கிறதாக பவுல் கூறுகிறார்? ஒரு பிரமாணம். நன்மை செய்ய விரும்புகிற தன்னிடத்தில் பவுல் காண்கிற பிரமாணம் எது? தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணம். பவுல் எதின் மேல் பிரியமாயிருப்பதாக கூறுகிறார்? தேவனுடைய நியாய பிரமாணத்தின் மேல். எதற்கு ஏற்றபடி பவுல் தேவனுடைய நியாய பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறார்? உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி. எதற்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணம் பவுலிடத்தில் இருந்தது? தன் மனதின் பிரமாணம். தன் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை பவுல் எவைகளில் இருக்க கண்டார்? தன் அவயவங்களில். பவுலின் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணம் எது? பாவ பிரமாணம். பவுலின் மனதின் பிரமாணம் தன் அவயவங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்ன செய்து கொள்ளுகிறது? சிறையாக்கி கொள்ளுகிறது. பவுல் தான் எப்படிப்பட்ட மனுஷன் என்று கூறுகிறார்? நிர்பந்தமான மனுஷன். நிர்பந்தமான மனுஷன் நான். நான் யார்? பவுல். பவுல் கேட்கிறார், எதினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்?
இந்த மரண சரீரத்தினின்று. தன் மரண சரீரத்திலிருந்து தன்னை யார் விடுதலையாக்குவார் என்று கேட்டது யார்? பவுல். பவுல் யார் மூலமாய் தேவனை ஸ்தோத்தரித்தார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய். சோதனை கேள்வி 4. நாம் மாம்சத்திற்கு உரியவர்கள், ஆனால் நியாயப்பிரமாணம் எதற்குரியதாயிருக்கிறது? ஏ நீதிக்குரியதாய், பி ஆவிக்குரியதாய், சி இரக்கத்திற்குரியதாய், டி மாம்சத்திற்குரியதாய். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மனதினாலே பவுல் எதற்கு ஊழியம் செய்தார்? தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு. மாம்சத்தினாலே பவுல் எதற்கு ஊழியம் செய்தார்? பாவ பிரமாணத்துக்கு. கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவதாக அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தின் 7வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாய பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமேன்.